ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியப்படுத்தி விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. உன் அப்பன் உன்னை தேடி வருவது உனக்கானதை எல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று வருகின்றேன். என்னை தவற விட்டு விடாதே என் தங்கமே. பிறகு உனக்கானதை நீயே அனுபவிக்கும்படி வந்துவிடும். இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் துணையின் அலைபேசியில் ஒரு தவறான எண் இருக்கின்றது என் பிள்ளையே. அதை சற்று நீ கவனிக்க வேண்டும் என் தங்கமே. அந்த பெயர் என்னவென்று இதை முழுமையாக கேள் என் தங்கமே. உனக்கே அனைத்தும் புரிந்துவிடும் என் குழந்தையே. துன்பங்கள் மட்டும் தான் வாழ்க்கையா என்று நீ கதறுவது எனக்கு கேட்கின்றது. என்னை ஏன் இவ்வளவு சோதனைகளை சோதித்து கொண்டிருக்கின்றாய்? என் மீது மட்டும் எதற்கு கோபம் கொள்கிறீர்கள் என்று நீயும் வேதனையில் அழுது கொண்டு இருக்கின்றார். உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் வலிகளையும் வேதனைகளையும் உன் அப்பன் நான் உணர்ந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீ என்னை எல்லாம் கோவித்து கொண்டாலும் கூட உனக்கு நல்லது மட்டும்தான் உன் அப்பன் உன்னிடம் கொண்டு வருவேன். உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன் என் பிள்ளையே. என்னை சோதிக்கிறாய் என்று கோபம் கொள்ளாதே என் தங்கமே. உன் கர்மாக்களை அனைத்தையும் அழித்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ எப்பொழுது உணர்வாய்? அதை நான் தான் உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று வருத்தப்படாதே என் தங்கமே. அதை தாங்குவதற்கான சக்திகள் அத்தனையும் உனக்கு உன் அப்பன் நான் தந்து விடுவேன் என் பிள்ளையே. இப்போது கர்மாவை கழித்து முடித்தால்தான் நான் உனக்கு நன்மையை செய்ய முடியும் என் தங்கமே. உன் துன்பங்களிலிருந்து உன்னை விலக்க முடியும் என் தங்கமே. உன் துன்பங்களுக்கு தாங்கும் மன மனதிற்கும் வழிகளை உண்டு செய்யும். அதை கடந்து செல்லவும் உன் நிழலோடு நிழலாக நான் பயணம் செய்வேன் என் தங்கமே. உன் துன்பங்களை அனைத்தும் தாங்குவதற்கான வலிமையை உன் அப்பன் உண்டாக்குவேன் என் பிள்ளையே. உனக்கு வழிப்பயணங்களில் உன் அப்பன் நிழலாக வருவேன் என் தங்கமே. என்னுடைய துணையின் அலைபேசியில் தவறான எண் இருக்கின்றதா அப்பா என்று நீ என்னை சந்தேகப்பட வேண்டாம். என்னை முழு மனதோடு நம்பி உன் துணையின் அலைபேசியை எடுத்துப்பார். அதில் ஒரு தவறான எண் இருக்கின்றது. நீ நன்றாக அவரின் அலைபேசியை ஆராய்ந்து பார் என் தங்கமே. அவரிடம் ஒரு தவறான எண் வைத்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. நீ போய் முதலில் ஆராய்ந்து பார், பிறகு எனக்கு நன்றி கூறுவாய் என் தங்கமே. அப்பொழுதுதான் உனக்கே தெரியும் அதில் எதுவும் தேவையில்லாத எண் என்பது. அந்த எண்ணை உடனே அதிலிருந்து தடை செய்துவிட்டு உடனே நீக்கிவிடு என் பிள்ளையே. அப்பொழுது உன் துணைக்கு தானாகவே புரியும். அவர் செய்த காரியம் உனக்கு பிடிக்கவில்லை என்பது அவர் தெரிந்து கொள்வார் என் தங்கமே. இதுவெல்லாம் உனக்கு தெரிந்துவிட்டது என்பதையும் அவர் புரிந்து கொள்வார் என் தங்கமே. அவர் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டவுடன் அவர் செய்தது தவறு என்பதை உணர்ந்து அதிலிருந்து அவர் மீட்டு வந்து விடுவார் என்று நம்பிக்கையோடு இதை செய்து பார். உன் துணை நிச்சயம் மீட்டு வருவார் என் தங்கமே. உனக்கு பிடிக்காத காரியத்தை அவர் செய்தால் இருந்தாலும் கூட இனி உனக்கு பிடிக்காத காரியத்தை அவர் செய்தால் நான் உனக்கு உதவியாக இருந்து அதை செய்ய விடமாட்டேன் என் பிள்ளையே. அவர் மனம் அறிந்து எந்த தவறையும் செய்வது கிடையாது என் பிள்ளையே என்பதை முதலில் நீ முழுமையாக நீ நம்பு பிள்ளையே. அனைத்தும் சரியான முறையில் நடக்கும். நீ முடிவெடுத்த அத்தனையும் நிறைவேறும். உனக்கு நடந்த அத்தனைக்கும் தீர்வு கிடைக்கும். நான் சொல்வதை மறக்காமல் செய்து பார், அது நிச்சயம் இருக்கும். அதை அதிலிருந்து உடனே நீக்கிவிடு. அந்த தருணம்தான் உனக்கு நிம்மதியை கொடுக்கும் என் தங்கமே. நீ முடித்து விட்டாய் என்றால் பெயரை நினைத்து இருக்கலாம். அந்த தருணத்தில்தான் புதிய அத்தியாயம் ஆரம்பித்து இருக்கின்றது. இதை நீ உணர்ந்து இருக்கின்றாயா என் பிள்ளையே? இருந்தும் சில நேரங்களில் பதட்டம் அடைகின்றாய். நீ எப்பொழுது நேர்மறையாக என்னை தேடு தங்கமே, செயல்படு தங்கமே. உன் நேர்மறையை என்றும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாமல் உன் செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கு முன்னேற்றத்தை உன் அப்பன் தருவேன் என் தங்கமே. முன்னே இருந்து எல்லாம் அனைத்தையும் பார்த்து உன் அப்பன் அனைத்திற்கும் விடை தருவேன் என் தங்கமே. உன்னிடத்தில் எண்ணங்களுக்கும் உன்னிடம் வரும் சந்தேகங்களுக்கும் விடையாக உன் அப்பன் அனைத்தையும் கொடுப்பேன் என் தங்கமே. முன்னே இருந்தது எல்லாம் உன் துணையின் எண்ணத்திற்கு உனக்கு கிடைத்தது எல்லாம் உன் அப்பன் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு கிடைக்கப்படும் என் தங்கமே. இழந்தது எங்கும் போய்விடாது தங்கமே, உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. அனைத்தையுமே உனக்கு தந்து உன் அப்பன் அழகு பார்ப்பேன் என் தங்கமே. உன்னை நிம்மதியடைய செய்ய வைப்பதே இந்த அப்பனின் மன நிறைவு என்பதை தெரிந்து கொள். உன் அப்பன் உனக்கு துணையாக என்றும் என்றென்றும் இருப்பேன். உன் கவலைகளை தீர்ப்பேன். உனக்கு தவறு நடந்தால் அதை சுட்டி காட்ட உன் அப்பன் வருவேன். உனக்கு ஏதாவது கெடுதல் செய்கிறார்கள் என்றாலும் உன் அப்பன் அதை உன்னிடம் எப்படியாவது கண்முன் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆனால் இதையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க நான் இருக்கின்றேன். ஆனால் இதை கேட்க நீ தயாராக இருக்கின்றாயா என் தங்கமே? கேட்டாயானால் அனைத்திலும் இருந்து உனக்கு விடிவு காலம் பிறக்கும் என்பதை மட்டும் மனதில் வைத்து கொண்டு இதை முழு மனதாக எனக்காகவே இருக்கும் என்று நம்பிக்கையோடு கேட்டாயானால் இது அத்தனையும் உனக்கு நிகழ்ந்து கொண்டிருப்பதை நீ புரிந்து கொள்ள முடியும் என்பதை மனதில் வைத்து கொண்டு நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வரும் இந்த அப்பனின் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு. உனக்காக வந்திருக்கின்றேன், உனக்காக மட்டும் வந்திருக்கின்றேன். இதை தவிர்த்து விட்டாயானால் விளைவுகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு போய்விடும். இப்பொழுதே எச்சரித்து விட்டேன். முளையிலே கிள்ளிவிடு என் பிள்ளையே. உனக்கு பெரிய விஸ்வரூப ஆபத்து எடுக்க வேண்டாம் என்று வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை முதலில் செய். உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன் என் தங்கமே. உன் அப்பன் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக பெற்ற குழந்தை நீயே என்பதை தெரிந்து நீ மன நிம்மதியாக இருப்பதை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இதை கேட்டு எச்சரிக்கையாக இரு என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை செய், நல்லதை நினை. உனக்கும் திருப்பி உன் அப்பன் நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருப்பேன் என் தங்கமே.
நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.